வாழப்பாடியில் M R F tyre showroom Salem மாவட்டத்தில் அதிக டயர்களை விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளனர். இதனால் ஏஜென்சி உரிமையாளர் விளாரிபாளையம் ஜெயவேல் அவர்களுக்கு நண்பர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் தீபம் மருத்துவமனை எதிரே எம்ஆர்எஃப் ஷோரூம் டயர்ஸ் கடையானது கடந்த பதினெட்டு ஆண்டுகள் கடந்து தற்பொழுது பதினெட்டாவது ஆண்டை துவங்கியுள்ளது. இந்த எம்ஆர்எஃப் டயர் ஷோரூம் ஜெயவேல் அவர்களின் மேற்பார்வையில் செயல்பட்டு வருவதால் சேலம் மாவட்டத்தில் அதிக டயர்களை சேல்ஸ் செய்த நன்மதிப்பை பெற்று தற்பொழுது வாடிக்கையாளர்களிடம் இலவசமாக டயர் பொருத்தும் நன்மதிப்பையும் பெற்று வருகிறது. இந்த டயர் கடையானது வாழப்பாடி சுற்றுவட்டார பகுதிகள் மட்டுமல்லாமல் பேளூர், ஏத்தாப்பூர், பெத்தநாயக்கன் பாளையம், கருமந்துறை, நெய்யமலை, அருநூற்றுமலை, கல்வராயன் மலை, மங்களபுரம், அயோத்தியபட்டினம், திம்மநாயக்கன்பட்டி, மல்லிகை கரை, காரிப்பட்டி, மேட்டுப்பட்டு, சிட்லிங், கோட்டப்பட்டி, தும்பல் உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளிலிருந்து சுமார் பத்தாயிரத்து டயர்களை இலவசமாக பொருத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அதிக வாகன ஓட்டிகள் வாழப்பாடி எம்ஆர்எஃப் டயர் ஷோரூமை நாடி வருகின்றனர். விளாரிபாளையம் ஜெயவேல் அவர்களுக்கு சேலம் கிழக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர்கள் அணி துணை அமைப்பாளர் பழனிசாமி அவர்களும் சேலம் கிழக்கு மாவட்ட அயல அணி துணை அமைப்பாளர் கலைச்செல்வன் ஆகியோர் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர்.
சரி, அப்படியே எடுங்க.